நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா நம்ம குழந்தைகளும் சுடரும் சேர்ந்து மனோவை வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம அஞ்சலி வந்து சுடர்கிட்ட எங்கள் அப்பாவை நீயே கல்யாணம் பண்ணிக்கோ, நீயே எனக்கு அம்மாவை வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நாக்கில் அழகு குத்தி விட்டுறாங்கல்ல மனோவுக்கு. அதுக்கடுத்து வந்து ஒரு கையில் வந்து தீச்சட்டியை கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. தீச்சட்டியை கொடுத்துட்டு ஜெய் ராமையா ஜெய் பாலையான்னு சொல்லிகிட்டே போ அப்படிங்கிற மாதிரி வந்து ராமையா சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து சூடு தாங்க முடியல, சட்டி என்ன பண்ணுறதுனே தெரில, அப்படி இப்படி ஆட்டிக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாமல் தகச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இந்த பக்கம் பார்த்தா சுடரு குழந்தை எல்லாருமே சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ராமையா வந்து அந்த வேப்பலையை வச்சு பின்னாடி அடிச்சுக்கிட்டே வராரு. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடைசியில் பார்த்தா கோயிலை வந்து சுற்றி வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கூடயே வந்து செல்வி வேறு வராங்க. செல்விக்கு வேறு ரெண்டு அடி, நீ ஓடு நீயும் போ அப்படிங்கும்போது ராமையா வந்து அவரோட கோவத்தெல்லாம் தீர்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் எல்லாமே முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து கொண்டு வந்து மனோவுக்கு வந்து அழகெல்லாம் அவுத்து விட்டுறாங்க. அவுத்து விட்டுட்டு அதுக்கடுத்து வந்து அங்கனக்குள்ளே பூசாரியை கூப்பிட்டு போய் சூடம் பத்தாச்சு கொண்டு வர சொல்கிறாங்க. சூடம் பத்தாச்சு கொண்டு வந்தோடனே அந்த சூடத்தை எடுத்து அப்படியே வந்து நம்ம மனோவோட வாய்க்குள்ளே போட்டுறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கண்ணு காதெல்லாம் புகையாக வர ஆரம்பிச்சிருது. நம்ம சுடருக்கும் குழந்தைகளுக்கும் பயங்கரமான சந்தோஷம், பயங்கரமாக சிரித்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து மனோவை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து திருப்பி ராமையா அவரோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் உனக்கு கடைசி இது, இது வந்து நீ பண்ணியே ஆகணும், பண்ணாதான் வந்து இந்த வேண்டுதல் வந்து நிறைவடையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னென்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து மனோ சொல்கிறாங்க. ஒத்த காலை வச்சுட்டு ஒத்த காலை தூக்கி முட்டியில் வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒத்த காலையை தூக்கி வைக்க முடியல அவங்களால, வையே அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாரு ராமையா. சரின்னு சொல்லிட்டு எப்படியோ தூக்கி வச்சிடுறாங்க. இந்த ஒத்த காலை இந்த ஒத்த காலாலேயும் இந்த துளசி செடியை வந்து நூற்றி எட்டு தடவை சுற்றி வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாமி சாமி வேறு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேறு பரிகாரம்லாம் கிடையாது, இது ஒன்றே ஒன்று தான், செஞ்சு தான் ஆகணும், ஒழுங்காக செய்ய அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் திக்கி திணறி நொண்டி அடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ராமையா அதை பாட்டு சந்தோஷப்பட்டுட்டு என்னை எத்தனை தடவை பழிக்கு பழி வாங்கியிருப்பேன், உன்னை சும்மா விட மாட்டேன், நீ நீ நூற்றி எட்டு தடவை சுற்று, அப்போ தான் உனக்கு அறிவு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிட்டு போய் நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து சுடர் வந்து வராங்க. ராமையா என்ன ராமையா இது புது பரிகாரமாக தெரியுதே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இது வந்து பரிகாரம் கிடையாது, என்னோட கோபம், என்னோட கோபத்தை அனைத்தையும் அங்கே வச்சுருக்கேன், இவ்வளோ நாள் என்னை என்னென்ன பண்ணியிருப்பாங்க, அதனால் சுத்தட்டும் நூற்றி எட்டு தடவை அப்படின்னு சுத்த விட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே அங்கிட்டிருந்து இந்து வந்து பார்த்துடுறாங்க. என்ன சுடர் ஏதோ தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்கு கோபமாக போகிறாங்க. கோபமாக போன உடனே அங்கிட்டு வந்து தீபா வந்து ஒரு பிளேட் நிறைய போட்டு சேவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி அவ பண்ணலாம், ஏன் இப்படி பண்ணுறா அப்படின்னு கத்துறாங்க. பேய் மேடம் பேய் மேடம் சொல்லுங்கள், யார் என்ன சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த சுடர் ஏன் மனோவை வந்து பழி வாங்கணும், மனோ வந்து எலியில் கல்யாணம் பண்ணுறதுல சுடருக்கு என்ன இப்போ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, மேடம் எனக்கும் வந்து அந்த மனோ வந்து தப்பானவங்களா தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நீ சொல்ல வேண்டாம், நீ உன் இடத்துக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்கள வந்து விரட்டி விட்டுறாங்க. விறுவிறுன்னு போய் நம்ம இவங்க இருக்காங்கல்ல, நம்ம தீபா வந்து அந்த சேஃபாவில் உட்காந்துக்கிறாங்க. எதுக்கு இந்த சுடர் இப்படி பண்ணுறா, இவளை என்னென்னு ஃபஸ்ட்டு கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்து. அடுத்த சீனில் வந்து இவங்க இருக்காங்கல்ல, நம்ம மனம் வந்து பசி ஓவர் பசி, செல்வி சாப்பாடு கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாப்பாடு கொண்டு வராங்க. அந்த நேரத்தில் வந்து அபி வந்து வந்துடுறாங்க. என்ன ஆண்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விரத விரத டயத்தில் வந்து சாப்பிடலாமா, பிற எப்படி வந்து இது பலிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த நேரத்தில் குழந்தையெல்லாம் வந்துடுறாங்க. ஆமாம் சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. கூடவே சேர்ந்து சுடர் வந்து வராங்க. சுடர் வந்தோடனே என்ன மேடம் இப்படி பரிகாரம்லாம் பண்ணிவிட்டு விரதத்தை கலைச்சிக்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது, நீங்கள் பாட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதாவது சாமி வந்து கண்ணை குத்திரும், அதனால் நீங்கள் வந்து இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிடக்கூடாது அபி, அதெல்லாம் வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன உடனேயும் குழந்தை எல்லாருமே வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம செல்வி கையில் வேறு பாயாசம் இருக்குது. அது என்னது அப்படின்னு வந்து நம்ம கவின் கேட்காங்க. பாயாசம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே என்னது சாமிக்கு பாயாசமாக கொடுங்க நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி குடிச்சிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம இவங்க இருக்காங்கல்ல சுடர் வந்து சொல்கிறாங்க, குழந்தைகளா ஆண்டியை வந்து சாப்பிட விடாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் பரிகாரம் வந்து பலிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, மனம் வந்து ரூமில் கோவத்திலே உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து செல்வி போகிறாங்க. அம்மா என்னம்மா ஒரு மாதிரியாகவே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை எனக்கு வந்து சுடர் மேலே வந்து டவுட்டாக இருக்குது, அவள் என்னமோ பழி வாங்குறாளோன்னு எனக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா எனக்கு இந்த டவுட் இருந்துச்சு, கண்டிப்பாக அவள் வந்து பழி வாங்குறான்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அம்மா நான் உங்ககிட்ட ஒரு டவுட்டு கேட்கவா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம செல்வி கேட்குறாங்க. சொல்லு என்ன டவுட்டு கேட்க போகிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைம்மா எழில் ஐயா கல்யாணம் முடிஞ்சு பத்து வருஷம் ஆச்சு, அந்த பத்து வருஷ கேப்புக்கு முன்னாடி நீங்கள் எங்கேம்மா இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே இவங்க பயங்கரமான கோவம் வந்துடுது. இங்கே வா அப்படிங்கிற மாதிரி வந்து செல்வியை கூப்பிட்றாங்க. பக்கத்தில் போனோடனே கன்னத்தில் க கழுத்தை பிடிச்சி நெரிச்சிடுறாங்க. இனிமேல் வந்து இந்த கேள்வி நீ வாழ்க்கையில் கேட்கவே கூடாது சரியா, ஓடு அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாங்க. அடுத்து வந்து நம்ம சுடர் வந்து உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோ அவங்க தங்கியிருந்த லாட்ஜுக்கு போகிறாங்க. இங்கே யார் இங்கே இங்கே ஒருத்தவங்க மனோன்னு வந்தாங்களா, அவங்களோட டீட்டெயில் கொடுங்க அப்படின்னு கேட்டோடனே, எங்கள்கிட்ட டீட்டெயில் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அன்றைக்கி லீவு, வேறு ஒரு பையன் தான் இருந்தான், அவனையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. அங்கே இருந்த பையனை வந்து மனோ வந்து காசு கொடுத்து கரெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கடுத்து வந்து அந்த பையனை அந்த பையன் எதுக்கு இப்போ வரலை அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, தெரியலை அவன் வந்து புதுசாக பைக் வாங்கினா அப்படி இப்படின்னு அவன் ஃப்ரெண்டெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே சுடருக்கு வந்து சந்தோஷம் வந்துடுது. உடனே பைக் வாங்கினான்னா கண்டிப்பாக காசு வந்து மனோ தான் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி அந்த பையனோட ஃபோட்டோ ஃபோன் நம்பர்லாம் கொடுங்கன்னு சொன்னோடனே அவங்க ஃபோட்டோ ஃபோன் நம்பர் கொடுத்துட்றாங்க. சரி நம்ம கவனிப்போம் இது யார் என்னன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோன் நம்பர் ஃபோட்டோலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு நைட்டு வந்து அஞ்சலி அமைதியாகவே இருக்காங்க. அஞ்சலி கிட்ட வந்து நம்ம சுடர் வந்து கேட்காங்க, எதுக்கு அமைதியாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை அப்பாவுக்கும் அந்த ஆண்டிக்கும் கல்யாணம் நடந்தால் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கவலைப்படாத, அந்த கல்யாணம் நடக்காது, உனக்கு பிடிச்சவங்க கூட தான் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, எனக்கு பிடிச்சவங்க கூட தான் எங்கள் அப்பா கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து அஞ்சலி கேட்காங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு உன்னைய தான் பிடிக்கும், நீ எங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கோ, நீ எனக்கு அம்மாவை வந்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து அஞ்சலி கேட்குறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியாமல் நம்ம சுடர் வந்து முழிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.